ஐம்பது கோடி நஷ்டம். நயன்தாராவால் தலையில் துண்டைப்போட்ட ஓடிடி நிறுவனம். சமீபத்தைய ஆண்டுகளில் தென்னிந்திய திரையுலகில் முதன்மை நடிகையாக திகழ்ந்து தற்போது பாலிவுட் திரையுலகிலும் தனது இருப்பை உறுதி செய்திருக்கும் Nayanthara அவர்கள் பல்வேறு சவால்களை சந்தித்து வருகிறார்.
பெண்களுக்கும் இண்டஸ்ட்ரியில எப்படி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க முடியும் என்றது ரொம்ப அழகா காட்டிட்டு இருக்காங்க.
Makes me best actress.
முன்னேறி அடிக்கிறது தான் வீரம். என் போராட்டமே இந்த புரிதல் தான்.
என்ன யாராச்சும் பெரிய ரவுடி கிட்ட கூட்டிட்டு போக முடியுமா? பயங்கரமா வெயிட்டா அப்படி தைரியமா ஒரு ரவுடி கிட்ட கூட்டிட்டு போக முடியுமா?
அவரது திருமணம் மற்றும் இரட்டை குழந்தைகள் பிறப்பு ஆகியவை புதிய வாழ்க்கையின் தொடக்கமாக இருந்தாலும் அவர் சினிமா துறையில் சில சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளார். அவர் மீது எதிர்மறையான கருத்துக்கள் அவ்வப்போது எழுப்பப்பட்டு வருகின்றன. உதாரணமாக தனுஷ் மற்றும் Nayanthara ஆகியோருக்கிடையே நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் ஏற்பட்ட காட்சி பிரச்சனை, மூக்குத்தி அம்மன் டூ திரைப்படத்தில் எழுந்த கருத்து வேறுபாடு மற்றும் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்ட பிரச்சனை ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. Nayanthara நடித்த டெஸ்ட் திரைப்படம் குறித்த விவரங்கள் வெளிப்பட்டுள்ளன. நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளம் இந்த திரைப்படத்தை சுமார் ஐம்பத்தி ஐந்து கோடிக்கு வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் நயன்தாராவின் டெஸ்ட் திரைப்படம் வெளியான பிறகு ரசிகர்களிடையே எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. இதன் விளைவாக சுமார் ஐம்பது கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டதாக பத்திரிகையாளர் பிஸ்மி தெரிவித்துள்ளார். இது Nayanthara மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்திரைப்படம் இவ்வளவு பெரிய நஷ்டத்தை சந்தித்ததற்கான காரணங்கள் குறித்து பலரும் விவாதித்து வருகின்றனர். இந்த நிகழ்வு நயன்தாராவின் பங்களிப்பு மற்றும் திரைப்படத்தின் வெளியீடு எதிர்பார்த்தபடி அமையவில்லை என்பதை காட்டுகிறது. இந்த சிக்கல் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் ஓடிடி தளங்கள் தங்கள் படைப்புகளின் மீது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது.
Again hard work. எப்படி எவ்வளவு கான்ட்ரவர்ஷியல் டாக்ஸ் அவங்க மேல இருந்தாலும் எல்லாத்தையும் இப்படி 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 தூக்கி போட்டுட்டு எல்லார் மனசுலயும் நிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு லேடி சூப்பர் ஸ்டாரா.
I love இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்துருக்கிற சப்போர்ட்னால தான் இவ்வளோ படங்கள் நான் பண்ணியிருக்கேன்.